অক্তরম জৌনি অক্তরম জৌনি অক্তরম জৌনি অক্তরম জৌনি গাইতিরম কৌতেই অক্তরম জৌনি গাইতিরম কৌতেই অক্তরম জৌনি ওম সর্বণ জৌনি

ഷൺമഗനാഥ രുപിരുായം ജോലി അഗതി സായ നമ ഷത്ഗുരുനാഥൺ ഋപിരുൻ ജോലി അഗത്തിസായ

ओम परमानंद सदाशिव सदगु आर वै स्वादे शिवाय नम ओम परमानंद सदाशिव शिव सदगु आर परमा पदे शिवाय ओम परमानंद सदादे नमय ओम सदा शिव सद्गु आमान देशन मै ओम परमानंद सदा सद्गु आम गंगि गायल ओम परमानंद सदाशिव सगुर आरमंद मग देशिगा திருவடி ஞானம் சிவமாக்குவிக்கும் திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும் திருவடி ஞானம் சிறைமலை மீக்கும் திருவடி ஞானமே தின் சக்தி முக்தியே போற்றிம் அகப்பர் திருவடிகள் போற்றி ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி ஓம் அத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி மருணககிரி நாதர் திருவடிகள் போற்றி ஓம் ந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி ஓம் அணுகண்டி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் இடைக்காடர் திருவடிகள் போற்றி ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி வர் திருவடிகள் போற்றி ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் மாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் ஔவ்வையார் திருவடிகள் போற்றி ஓம் கஞ்சமொழி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் களிப்பிள்ளை சித்தர திருவடிகள் போற்றி ஓம் கடுவேலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் கன்னி சித்தர திருவடிகள் போற்றி ஓம் கன்னி திருவடிகள் போற்றி கணபதிதாசர் திருவடிகள் போற்றி ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி கமல முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கரூர் தேவர் திருவடிகள் போற்றி ஓம் கல்லூலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி சித்தர் திருவடிகள் போற்றி உம் காகபுஜெண்டர் திருவடிகள் போற்றி ஓம் காசிபர் திருவடிகள் போற்றி உம் காலாங்கிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் குகை நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி ஓம் குதம்பென் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் குமர குருபரர் திருவடிகள் போற்றி ஓம் குரு தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றி ஜர் திருவடிகள் போற்றி ஓம் குறும்ப சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் குருமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் குங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி ஓம் கௌஷிகர் திருவடிகள் போற்றி ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி திருவடிகள் போற்றி ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றி ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சிவயோக மாமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் வாக்கியார் திருவடிகள் போற்றி ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுக திருவடிகள் போற்றி ஓம் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் சூத முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சூரியானந்தர் திருவடிகள் போற்றி திருவடிகள் போற்றி ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் ஸ்வரூபானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் ஜமதி திருவடிகள் போற்றி ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனந்தனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனாதனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனகுமாரர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் டமாரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திரிகோண சித்தர் திருவடிகள் போற்றி சம்பந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி ஓம் ிருமாளிகை தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி ஓம் முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பட்டினத்தா திருவடிகள் போற்றி ஓம் மத்தரகிரியார் திருவடிகள் போற்றி ஓம் மதஞ்சலி திருவடிகள் போற்றி ஓம் பரத்துவாசர் திருவடிகள் போற்றி ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி பராசரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பிங்கள முனிவர் திருவடிகள் போற்றி கீசர் திருவடிகள் போற்றி ஓம் விருது மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் வீர் முகமது திருவடிகள் போற்றி உன் புண்ணாகீஸ்வர் திருவடிகள் போற்றி உன் புலத்தீஸ்வர் திருவடிகள் போற்றி உன் புளிப்பாமி சித்தர் திருவடிகள் போற்றி உன் புனே கண்ணா திருவடிகள் போற்றி உன் கோகமகரிஷி திருவடிகள் போற்றி முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் மஸ்தான் திருவடிகள் போற்றி ஓம் மயூரேசர் திருவடிகள் போற்றி வாசகர் திருவடிகள் போற்றி ஓ மார்க்கண்டேயர் திருவடிகள் போற்றி ஓ மாலாங்கன் திருவடிகள் போற்றி ஓ மிருகண்டரிஷி திருவடிகள் போற்றி முக்தானந்தர் திருவடிகள் போற்றி பூமி கண்ட தேவர் திருவடிகள் போற்றி மௌன சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யாக்கோபு திருவடிகள் போற்றி ஓம் யோகி முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் யோக சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ரோம ரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வரதரிஷி திருவடிகள் போற்றி ஓம் மர ரிஷி திருவடிகள் போற்றி ஓம் மராகிமிகி திருவடிகள் போற்றி

சித்தர் சிகனங்கள் திருவடிகள் போற்றி போற்றி கப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ளாக தீசர் சட்டைநாதர் மூப்பான பொங்கனரும் சித்தர் முக்கியமாய் மெச்சமுனி நந்திதேவர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காரார் சண்டிகேசர் வப்பான வாதத்துக்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புத்தானே ओम नमः शिवाय ओम हर हर महादेविकाय नमः ओम नमः शिवाय ओम हर हर महासत्यमी नमः ओम नमः कृना सत्यमी ओम हर हर महावरुपी नमः ओम नमः कृना सत्यमी अंगलो भिवलो तदले वीरगोले आशा चेतने के रूप में मानसी प्राप्त <laughs> वो बच्ची सारा अंदर वो डेविड को बनाएंगे உரே வாgdxே வாgdxே என்னும் நினைந்தபொதே வாgdxே வாgdxே பவபதாம் பதமும் வாgdxே வாgdxே ஆபதாம் வாgdxே வாgdxே கிதானந்த ஒற்காம் வாgdxே வாgdxே ஞானதாம் வாgdxே வாgdxே பர்ஞானபாதமி வாgdxே வாgdxே

गुरुवी सर्वम गुरुवी सर्वम गुरुवी गुरुवी सर्वम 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 Terima kasih telah menonton! குடுங்க மாட்டேங்கிறாங்க குடுங்க மாட்டேங்கிறாங்க ஊறி போறாங்க dan <laughs> apa